Friends, Makkal Thilagam 4777 இந்த நம்பர் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். என்னுடைய சேனலின் நம்பரும் இதுதான், Makkal Thilagam @4777. Video பார்த்து அல்லது ஆசிரியர்களாக இருந்தால் மக்கள் திலகத்தின் செய்திகள் எதுவும் hot news or breaking news வரப்போவதில்லை.
கொண்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்.
எல்லாமே பழைய செய்திகள், மற்றவர்களிடம் கேட்டது, அறிந்தது, பேப்பர் நூல்களில் பார்த்தது, பத்திரிகை செய்திகள், பழைய பத்திரிகைகள், அதெல்லாம் தேடி
தேடி தேடி காத்திருந்தேன், தெய்வம் என்னை பார்க்கவில்லை. ஆதாரம் வேண்டி அடைந்தேன் ஐயா உன் காலடியில்.
தேடி எடுத்து நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த செய்திகளை மாணவர்களுக்கு நீங்கள் பாடம் நடத்தும் போதோ அல்லது இடையில் ஒவ்வொரு பாடம் நடத்தும் போதோ செய்திகளை சொல்லிவிடவும். ஆசிரியர் கோசி மணி என்பவர் தான் என்னுடைய ஆசிரியராக இருந்தார். அவர் பாடம் நடத்த வந்தால் மிகவும் எல்லோருமே சந்தோஷப்படுவார்கள். அவ்வளோ அழகாக நடத்துவார். ஒரு பாடம் நடத்தும் போது அதனுடைய தொடர்புடைய வேறு ஒரு பாடத்தை சொல்லி புரிய வைப்பார். அப்போது இந்த பாடம் நடத்தும் போது அந்த கிளைக்கதை தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால் படித்துக்கொண்டு அதை ஞாபகம் வைத்துக்கொண்டு எழுதுவோம். அதே போன்று தான் இலக்கணத்தில் ஒரு கேள்வி கேட்டார், தூய்மை ஆக்கும் நீர் எது அப்படின்றார். யாருக்குமே ஸ்கூலில் கிளாஸில் இருக்கிறவங்க யாருக்குமே அது தெரில. கமண்டல நீர், அவர் சொல்கிறார் 4 ஆப்ஷன்: கமண்டல நீர், துளசி நீர் அல்லது கங்கை நீர். நாலாவதாக ஒரு ஆப்ஷன் சொன்னார், அதுதான் ஒன்று கரெக்டான ஆன்சர். அது என்ன என்று டிஸ்பிளே வீடியோவின் கடைசி இடத்தில் இருக்கிறது, பார்த்து தெரிந்து கொள். தெரிந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கவும். ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் தான் தெய்வம் சொல்கிறாங்க. சிறிய வேண்டுகோள் இது. மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும்போது நீங்கள் இடையிடையே மக்கள் திலகத்தின் நல்ல செய்திகளை ஷேர் செய்தால் நன்றாக இருக்கும். அதாவது இது பாடம் சம்பந்தப்பட்ட செய்திகளை சொன்னாலே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய சிறு வேண்டுகோள், அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
friends, teacher கேட்ட கேள்விக்கு விடை: தூய்மையாக்குவது துளசி நீரும் கமண்டல நீரும் கங்கை நீரும் ஆக்கினாலும் அதெல்லாம் நாம் தேடிக்கொண்டு இருக்க முடியாது. சாதாரண அன்றாட நம்ம உபயோகப்படுத்தும் தண்ணீர் தான் எல்லாவற்றையும் தூய்மையாக்கும் நீர்.
தாயிருந்தால் என் மன்னவன் புகழ் பாடும். மஞ்சளுடன் குங்குமமும் உன் மடியில் விளையாடும் ஆடும். மேகம் போல ஆடையிட்டு சோகம் பாடும் வீணை தன்னை, மேகம் போல ஆடையிட்டு சோகம் பாடும் வீணை தன்னை, பால் போல சேலையிட்டு பார்த்தாய தெய்வமே.